வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. நம்ம சொசைட்டில இன்னைக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால தீர்வு காண முடியாத ஒரு முக்கியமான ப்ராப்ளம் எது அப்படின்னு பார்த்தோம்னா Child abuse. இந்த விஷயத்துல எக்கச்சக்கமான குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் வெளியவே தெரியாம எத்தனையோ குழந்தைகளுடைய வாழ்க்கை முடக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட குழந்தைகளை நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது, இவங்களை அபியூஸ் பண்றவங்களுக்கு என்ன தண்டனை இருக்கு அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாராக இருந்தாலும், ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்கள செக்ஷுவலி அல்லது அவங்களுக்கு பிடிக்காத பிசிக்கல் ஹாராஸ்மெண்ட் எது பண்றதா இருந்தாலும் அது வந்து நிச்சயமா அபியூஸ்ல தான் வந்து எடுத்துக்கப்படும். ஒரு சர்வேல சொல்றாங்க, நம்ம நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1 மில்லியன் குழந்தைங்க வந்து அபியூஸ் ஆகுறாங்க அப்படின்றது புள்ளி விவரத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா பார்க்க போனோம்னா 26% தான் வந்து ஆண் பிள்ளைகளும், மீதி இருக்கக்கூடிய அத்தனை சதவீதமும் வந்து பெண் பிள்ளைகளும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சர்வே சொல்லுது. பெற்றோர்கள் வந்து மிகவும் கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம வசதியா வாழணும், நல்ல வாழ்க்கை வந்து வாழணும், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற நமக்கு அந்த குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் மைண்ட்ல வரதில்லை. வெளியில பெற்றோர்கள் வந்து வேலைக்கு போகும்போது சில நேரங்கள்ல பிள்ளைகளை வந்து ரீச்ல விட்டுட்டு போறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, வீட்லயே வந்து ஒரு சர்வன்ட் மேடியோ ஒரு மேல் சர்வன்ட்டையோ வந்து விட்டுட்டு போறாங்க. சோ அந்த சர்வன்ட் வந்து நம்ம பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கிறாங்களா அப்படின்றதும் நம்ம கண்காணிக்க வேண்டியது. சமீபத்துல நான் ஒரு காணொளி பார்த்தேன். அந்த காணொலியில ஒரு அம்மாவும் அப்பாவும் குழந்தைய ஒரு சர்வன்ட் மேட் கிட்ட விட்டுட்டு போறாங்க. அந்த சர்வன்ட் மேட் அந்த குழந்தைய வந்து பராமரிக்கிறன்ற பேர்ல அந்த குழந்தைய வந்து ஹாரஸ் பண்றாங்க. அதாவது பிசிக்கல் ஹாராஸ்மெண்ட், மென்டல் ஹாராஸ்மெண்ட் ரெண்டுமே தான். அந்த குழந்தைய போட்டு அடிக்கிறது, தொடையில கீழ்றது, அது மட்டும் இல்லாம தேவைப்படாத இடங்கள்ல வந்து தொடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அந்த குழந்தைய ஆட்படுத்துறாங்க. சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களை எப்படி உங்க அபியூஸ் ஆகியிருக்காங்களா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. குழந்தையோட முகங்களை பார்க்கும் பொழுது அது ஒரு வாட்டமாவே நமக்கு தெரியும். சரியா சாப்பிட மாட்டாங்க, சரியா தூங்க மாட்டாங்க, நார்மலா இருக்க மாட்டாங்க. யூரினேஷன் போகும்போது வலிக்குது, எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துகிட்டு போகாம இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதோட கூட மட்டும் இல்லாம சில குழந்தைங்களுக்கு வாமிட்டிங் எல்லாமே கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டியர் பேரண்ட்ஸ், நீங்க உங்களுடைய பொறுப்புகள்ல முக்கியமான பொறுப்பா இதை எடுத்துக்கோங்க. நம்மளுடைய குழந்தைகள் நாம வெளியில போயிட்டு வர வரைக்கும் பாதுகாப்பா இருக்காங்களா இல்லையா அப்படின்றது நிச்சயமா நம்ம கண்காணிச்சே ஆகணும். நம்ம வீட்டு குழந்தைகள் மட்டும் இல்ல, நம்ம கண்ணில் படக்கூடிய குழந்தைகள் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அபியூஸ்க்கு ஆளாக்கப்பட்டிருந்தாங்கன்னா நீங்க வந்து உடனடியா உங்களுடைய எந்த தகவலும் வெளியில வராத அளவுக்கு ரகசியமா பாதுகாக்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அது வந்து 1098. இந்த நம்பர் 24 மணி நேரமும் வந்து இயக்கத்துல இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா சில நிமிஷங்கள்ல வந்து அந்த குழந்தை அபியூஸ் ஆகுறதுல இருந்து தடுக்கப்படுவாங்க. சோ அந்த குழந்தையினுடைய உயிரும் வந்து பாதுகாக்கப்படும். ஒரு நாள் நான் சென்னைக்கு பயணித்து கொண்டிருந்தேன். அப்ப பார்த்தோம்னா ட்ரெயின்ல வந்து நான் பயணிக்கிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தையோட பிரேதம் இருந்ததா சொன்னாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, அந்த போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நைட் டிராவல் பண்ணிட்டு வந்த ஒரு குழந்தைய ஒரு 4 வெறியர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அபியூஸ் பண்ணிருக்காங்க. சோ அதை தாங்க முடியாத அந்த குழந்தை அந்த ட்ரெயின்லயே இறந்து போயிருக்கு. இந்த மாதிரி குழந்தை இறப்புகள் வந்து நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட இந்த சைல்டு அபியூஸ்னால குழந்தைகள் நிறைய பேர் வந்து உயிர் பிழைக்கிறதே சங்கடமா இருக்கு. அதனால நாம எல்லாருக்குமே வந்து ஒரு கடமை இருக்கு. எங்க சைல்டு அபியூஸ பார்த்தாலும் அந்த இடத்துல உடனடியா நம்ம கொந்தளிச்சு எழுந்து அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி Child abuse பண்ற நபர்கள் யாராக இருந்தாலும் செக்ஷன் 366 படி அவங்களுக்கு வந்து 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை நம்ம அரசு வந்து விதிக்கிறாங்க. எனவே அன்பர்களே, குழந்தைகள் வளர்க்கறது வந்து ஆரோக்கியமா வளர்றாங்களா, நோய் நொடி இல்லாம வளர்றாங்களா, அவங்களுக்கு நல்ல உணவு கொடுக்குறோமா, அவங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்குறோமா அப்படின்றத மட்டும் கவனத்துல கொள்ளாம அவங்கள வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம உடல் ரீதியா மன ரீதியா பிரச்சனை இல்லாம வளர்றாங்களா அப்படின்றதை கண்காணிக்க வேண்டியது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கடமையும் ஆகும். இது பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, நம்ம ஒவ்வொருத்தருடைய இந்தியாவில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கடமையா நம்ம நினைச்சு இந்த சைல்டு அபியூஸை நம்ம கண்டிப்பா தடுத்தே ஆகணும். இது போன்ற விழிப்புணர்வு தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.